வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
பாலகிருஷ்ணா நகரில் விநாயகர் சதுர்த்தி 48ஆம் ஆண்டு விழா. விநாயகர் ஊர்வலத்தை துவக்கி வைத்தார் கே கார்த்திக் எம்சி. திருவொற்றியூர் கிழக்கு பகுதி 7வது வட்டத்தில் பாலகிருஷ்ணா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி 48ஆம் ஆண்டு விழா 27.08.2025 சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளுடன் நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு கேசரி, வெண்பொங்கல், சுண்டல் உள்ளிட்டவற்றை பிரசாதமாக பெருநகர சென்னை மாநகராட்சி 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் வழங்கினார். தொடர்ந்து சிலம்பாட்டம், செண்டை மேளம் முழங்க விநாயகர் உற்சவர் ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ செல்வ விநாயகர் டைல்ஸ் ஏஜென்சி உரிமையாளர் வி.ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் கே கார்த்திக் எம்சிக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவித்து மரியாதை செய்தார். முன்னதாக கோவில் நிர்வாகம் சார்பாக டாக்டர் கே கார்த்திக்கு தலைப்பாகை அணிவித்து மாலை அணிவித்து கோவில் பிரசாதம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் பாலகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பாக தலைவர் இ. கணேசன், செயலாளர் ஆர். புருஷோத்தமன், பொருளாளர் பி. சீனிவாசன், துணைத் தலைவர்கள் எஸ். விஜயராகவன், நரசிம்மன், துணை செயலாளர்கள் OS Ashok, M. Sanjay Manohar உள்ளிட்டவர்களுடன் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள்.